இந்த சுவிசேஷம் நியாய தீர்ப்பையும் உள்ளடக்கியது. ஏன் நியாய தீர்ப்பு என்று கேட்பீர்கள்? ஐயா, இயேசு அன்பானவர் அல்லவா? இயேசு நன்றாக கருணையுள்ளவர் அல்லவா? இயேசு மனதுருக்கம் உள்ளவர் அல்லவா? இயேசு ஜனங்களை கண்டு மனதுருகிறவர் அல்லவா? உண்மை. ஆனால் கூடவே உன்னை நரகத்தின் வேதனைக்கு தப்புவிக்கும்படியாக உனக்கு நியாய தீர்ப்பையும் காண்பித்து உன்மேல் கொண்ட அன்பின் நிமித்தம், உன்மேல் கொண்ட ஆதங்கத்தின் நிமித்தம் அதிலிருந்து உன்னை விடுதலையாக்குவதற்கு நியாய தீர்ப்பை குறித்தும் உள்ளடக்கியது சுவிசேஷம். என்னையா நியாய தீர்ப்பு என்று கேட்பீர்கள்? வாசிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர் முதலாவது அதிகாரம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளுவோம். 2 தெசலோனிக்கேயர் முதலாவது அதிகாரத்துல பவுல் எழுதுகிற இன்னொரு வார்த்தை பாருங்கள். ஆகையினால் தான் அவன் தைரியமா சொல்ல, கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்று சொன்னவன் பின்னதாக என் சுவிசேஷம் என்று தைரியமாக சொன்னதற்கு காரணம் அவனுக்கு சுவிசேஷத்தை குறித்த தெளிவான அறிவு உண்டாயிருந்தது. வாசிக்கலாம். 2 தெசலோனிக்கேயர் முதலாவது அதிகாரம் 7வது 8வது 9வது 10வது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனை அறியாதவர்களுக்கும்,
நன்றாய் கவனிங்கள். தேவனை அறியாதவர்களுக்கும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும்
கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு
நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு
கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும்
தமது வல்லமையின் தூதரோடும்
ஜுவாலித்து எரிகிற அக்னியோடும்
ஜுவாலித்து எரிகிற அக்னியோடும்
வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும்.
வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும்.
அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவராயும் அவர் வரும்போது அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும்
அந்நாளிலே அவர் வரும்போது அவர்கள் எவர்கள் ஐயா? எவர்கள்? அவர்கள் எவர்கள்? அதைத்தான் 7வது வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
தேவனை அறியாதவர்களுக்கும்
தேவனை அறியாதவர்கள். அடுத்தால
தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும்
சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாகிய அவர்கள். என்னமா இப்ப எப்ப வாசிங்க 10வது.
அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்தும்
அவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்தும்
அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும்
அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையில் இருந்தும் நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அழிவார்கள், அறிவார்கள், அடைவார்கள்.
நீங்களாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள்.
உன்னுடைய தகப்பன், உன்னுடைய தாய், உன்னுடைய கணவன், உன்னுடைய பிள்ளை இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாமல் போகும்போது கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து விலகி நித்திய அழிவாகிய அந்த தண்டனையை அடைவார்கள்.
அம்மா, ஐயா, வாழ்நாள் முழுவதும் கத்துகிறதுக்கு காரணம் இதுதான் ஐயா. எந்த ஊருக்கு போனாலும் கத்தி கத்தி பேசுவதற்கு, உள்ளத்தை ஊற்றி பேசுவதற்கு காரணம் இதுதான். இந்த சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு, என் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு நித்திய ஆக்கினையை அனுபவிக்கும்படியாக என் இயேசு வருகிறார்.